Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஒரு ஏக்கர் மாந்தோப்பு 15 லட்சம் மட்டுமே. இந்த இடம் தேனி மாவட்டம் உசிலம்பட்டி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்தை சுற்றி பாதுகாப்பிற்காக பென்சிங் போடப்பட்டுள்ளது. இங்கே உங்களுக்கு போர் வசதி, கிணறு வசதி மற்றும் ஃப்ரீ சர்வீஸ் வசதிகள் உள்ளது. இந்த இடத்து மொத்தமாக 22 ஏக்கர் நிலம் உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 15 லட்சம் மட்டுமே. தனி பாதை வசதியுடன் வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓனரில் சொத்து தாங்க இது. இந்த இடத்துக்குள்ள உங்களுக்கு மாமரங்கள், தேக்கு மரங்கள், செம்மரங்கள் மற்றும் தென்னை மரங்கள் நிறைந்த தோப்பு தாங்க இது. இந்த 15 லட்சம்ன்றது உங்களுக்கு விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். இந்த 22 ஏக்கர் நிலத்தையும் நீங்கள் மொத்தமாக தாங்க வாங்க முடியும், பிரித்து தர மாட்டாங்க. இந்த இடம் தேவைப்படுபவர்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. லாஸ்ட் வீக்கில் 1 ஏக்கர் 2 ஏக்கர் பிரித்து கேட்டவங்களுக்காக நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடித்த இடத்த நாங்கள் வீடியோவில் போட்டிருக்க விலையில் இருந்து விலை குறைவாக பேசி நல்ல முறையில் பத்திரப்பதிவு செய்து தரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.